Sharonin Roja ve Siyonin Raja ve.
அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, தேவரீருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலும் உங்கள் குடும்பத்தின் மேலும் உங்கள் பிள்ளைகள் மேலும் எப்போதும் தங்கியிருக்க நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஓசியா 14:5 உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தைப் போல மலருவான், லீபனோனைப் போல வேரூன்றி நிற்பான். அந்த வசனத்தை சற்று கவனித்து பாருங்கள். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே பனியைப் போல இருப்பாராம். பனி எங்கும் நிறைந்து காணப்படுகிற ஒரு மலையை போன்றது, எங்கும் நிறைந்திருக்கும். அது பனி வந்துவிட்டாலே அதற்கு விதிவிலக்காக ஒன்றும் இருப்பதில்லை, எல்லாவற்றையும் மூடிக்கொள்ளும். அதே போல தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை பனியை போல மூடிக்கொள்வேன். Praise the Lord. ஆண்டவர் நம்மளை பனியை போல மூடிக்கொள்ளுகிறார். இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டுடைய பிள்ளையே, நீங்க நினைக்கலாம், ஆண்டவர் என்னை சுற்றிலும் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, ஆண்டவர் சொல்றார், நான் பனியை போல இருக்கிறேன். உங்க குடும்பத்துக்குள்ள, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, நீங்க தொழில் செய்கிற இடங்கள்ல, எல்லாவற்றின் மேலும் ஆண்டவர் வியாபித்து அதை நிரப்பி அவர் காணப்படுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என்னை நிரப்பி என்னை வியாபித்து அவர் இருக்கிறதுனாலே என்ன, உங்களுடைய வாழ்க்கை பூவை போல மலரும் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. லீலி புஷ்பத்தை போல மலருவான். நீங்க ஒரு பூவை போல ஆசீர்வாதமாய் பூத்து குலுங்குவீர்கள், அவர் பனியைப் போல இருந்தார். இரண்டாவது சொல்லுகிறது, லீபனோனை போல வேரூன்றி நிற்பான். பூவும் பூக்கிறது, அந்த செடியினுடைய மரத்தினுடைய வேரும் பலப்படுகிறது. இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு மறைவானது ஒன்றுமில்லை. உன் குடும்பமோ, உன் தொழிலோ, உன் பிள்ளைகளுடைய காரியமோ எனக்கு மறைவானது ஒன்றுமில்லை. நான் எல்லாவற்றின் மேலும் பனியைப் போல இருக்கிறேன். ஆம், அவர் நிரம்பி காணப்படுகிறார். அவருடைய கண்களுக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை.
ஆகவே சகோதரனே, சகோதரியே, பயப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களுடைய எல்லா காரியத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். சத்துருவினுடைய எல்லா நெருக்குதல், அவனுடைய எல்லா தந்திரங்கள், அவனுடைய பொல்லாத போராட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே பயப்படாதிருங்கள். அவர் உங்களை சுற்றிலும் இருக்கிறார். உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே அவர் இருக்கிறார். பாருங்கள், ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் 6வது வசனம், அப்பொழுது மூடு பனி பூமியிலிருந்து எழும்பி பூமியெல்லாம் நனைத்தது. அந்த நேரத்திலே பூமியிலே மழை இல்லை, மழையை பூமி கண்டதில்லை. ஆதியாகம புஸ்தகத்திலே பார்க்கும்போது அதைத்தான் சொல்லுகிறது. மூடு பனி ஒன்றே பூமிக்கு தண்ணீர் ஆதாரமாக இருந்தது. இந்த நாட்களிலே கர்த்தர் சொல்லுகிறார், நானே உனக்கு ஆதாரம், நானே உன்னை நிரப்புவேன், நானே உன் தேவைகளை சந்திப்பேன், நானே உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவராகிய தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆகவே சகோதரனே, சகோதரியே, பயப்படாதிருங்கள். தேவனை விட்டு உங்களுக்கு எதுவும் நடப்பதில்லை. தேவனை சந்தித்துதான் எல்லா பிரச்சனைகளும் உங்களிடத்தில் வர வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் உங்களை சுற்றிலும் பனியைப் போல இருக்கிறார். பயப்படாதிருங்கள். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, அப்பா, நீங்கள் என் வாழ்க்கையில் பனியை போல இருப்பதற்காக நன்றி. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பனியை போல இருப்பதற்காய் நன்றி. என் தொழில் காரியத்தில், என் வேலை காரியத்தில், என் பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்தில், என் ஊழிய காரியத்தில் நீர் என்னை சுற்றிலும் பனியை போல இருப்பதற்காக நன்றி அப்பா என்று சொல்லுங்கள். அவர் அப்படியே உங்களை நடத்துவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள் அருமையானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பனியை போல இருந்தால் ஒரு மூன்று விதமான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாயிருக்கும். அது என்ன? ஓசியா 14:6 சொல்லுகிறது, அவன் கிளைகள் ஓங்கி படரும். ஆம், நம்முடைய கிளைகளை கர்த்தர் ஓங்கி படர பண்ணுகிறார். ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வளர்ச்சி ஓங்கி படருகிறதா இருக்கும். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பனியைப் போல இருப்பதினால் ஓங்கி படரும்.
ஐயோ வளர்ச்சி இல்லையே, எவ்வளவு காலமாய் போராடுகிறேன், அது இருந்த இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறதே, குடும்பத்திலே ஒரு மாற்றம் இல்லையே, தொழில்களிலே ஒரு மாற்றம் இல்லையே, ஊழியத்திலே ஒரு மாற்றம் இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கிளை ஓங்கி படரும் சீக்கிரமாக. ஏனென்றால் அவன் கிளை ஓங்கி படரும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. உங்களை ஓங்கி படர பண்ணுவார். உங்களை தடை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. ஆம், பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொன்னார். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 31வது வசனம். வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாய் இருக்கிறது. அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான். அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும்போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளிலே வந்து அடையத்தக்க மரமாகும். ஆம், இன்றைக்கு உங்களுடைய தொழில் சின்ன காரியமாக இருக்கலாம். உங்க பிள்ளைகளுடைய படிப்பு உங்களுக்கு அற்ப காரியமாக தெரியலாம். இல்லை, உங்க பொருளாதாரம் ஒன்றுமே இல்லாதது போல இருக்கலாம். சின்ன காரியம்தான். ஆனால் அதை தேவன் உங்களோடு கூட இருப்பதினாலே அதை பெரிய மரமாக கர்த்தர் வளரச் செய்வார். அது பெருகும், அது பலன் தரும். உங்க குடும்பத்திற்கு போதுமான ஆசீர்வாதத்தை கொண்டு வரத்தக்க உங்களுடைய செயல்களை கர்த்தர் வளர்ச்சிக்கு நேராக நடத்துவார். பயப்படாதிருங்கள். நீங்கள் மட்டுமல்ல, உங்களுக்கு கர்த்தர் தரப்போகிற வளர்ச்சி நிமித்தமாக அநேக மனிதர்கள் உங்கள் கிளைகளிலே வந்து தங்கத்தக்கதாக உங்களை ஆசீர்வாதமாக கர்த்தர் வைப்பார். பயப்படாதிருங்கள். கர்த்தர் மாத்திரம் உங்களை சுற்றி பனியைப் போல இருக்க வேண்டும். பார்த்து கொள்ளுங்கள். ஒன்று. இரண்டாவது காரியம் என்ன? வேத வசனம் சொல்லுகிறது, அந்த ஓசியா 14:6, அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தை போல இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், இரண்டாவது, உன்னுடைய அலங்காரத்தை நான் ஆசீர்வதிப்பேன். அலங்காரம் என்றால் என்ன? வாழ்க்கையை தேவனே அழகாக மாற்றுகிறார். நம்முடைய வாழ்க்கை தேவனுடைய கரத்தினாலே அழகாக மாறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் அநேக தரம் நினைக்கிறீர்கள், என்று மாறும் என் நிந்தை, என்று மாறும் என் கண்ணீர், என்று மாறும் என் போராட்டம். அநேகருடைய வாழ்க்கையை கர்த்தர் அழகாக மாற்றி இருக்கிறாரே.
என் வாழ்க்கையை கர்த்தர் என்றைக்கு அழகாக மாற்றுவார்? இன்று கர்த்தர் உங்களுடைய சத்தத்தை கேட்டு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உன் அலங்காரத்தை ஆசீர்வதிப்பேன், உன் குடும்பத்தை அழகாக மாற்றுவேன், உன் பொருளாதாரத்தை நான் ஆசீர்வதித்து உயர்த்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய அலங்காரத்தை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். அலங்காரம் என்றால் என்ன? வேத புஸ்தகத்தில் உபாகமம் 33:17 சொல்லுகிறது, அவன் அலங்காரம் ஸ்தோத்திரம் தலையீற்று காளையினுடைய அலங்காரத்தைப் போலவும் அவன் கொம்பு காண்டாமிருகத்தின் கொம்பை போலவும் இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, ஒரு காளை கம்பீரமாய் நிற்கும்போது அது எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஒரு சிங்கம் அது தன்னுடைய எல்லா விதமான கர்ஜனையோடு நிற்கும்போது எவ்வளவு அழகாக இருக்கிறது. அதே போல கர்த்தர் உங்களை மாற்றுவார். உங்களுக்குள்ளும் உங்கள் குடும்பத்திற்குள்ளும் ஒரு அழகை கர்த்தர் கொண்டு வருவார். இன்றைக்கு அநேகர் உங்களை பார்த்து பரியாசம் பண்ணலாம். இன்றைக்கு உங்களை பார்த்து அநேகர் கேலி செய்யலாம். பயப்படாதிருங்கள் சகோதரி சகோதரனே, ஆண்டவர் உங்களுடைய அலங்காரத்தை காளையினுடைய அலங்காரத்தை போல, காண்டாமிருகத்தின் அலங்காரத்தை போல கர்த்தர் உங்களை மாற்றுவார். அதனாலே உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தேவனாலே உண்டாயிற்றென்று அநேகர் அறிந்து கொள்ளுவார்கள். கம்பீரம், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார் அப்படி என்கிற ஒரு சந்தோஷம் உங்களுக்கு உண்டாகும். பாருங்கள், சங்கீதம் 118:15, நீதிமான்களுடைய கூடாரங்களிலே இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. ஆம், ஒரு கம்பீரம் உண்டாகும். ஒரு காளையை போல, ஒரு காண்டாமிருகத்தின் கொம்பை போல, ஒரு சிங்கத்தை போல ஆண்டவர் உங்களை அலங்காரமா மாற்றுவார். அநேகர் விரும்பத்தக்க பாத்திரமாய் கர்த்தர் மாற்றுவார். பயப்படாதிருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை பொய் சொல்லாது. இப்போது இருக்கிற நிலைமைகளை அப்படியாக கர்த்தர் மாற்றுவார். ஆனால் ஒன்றே ஒன்று, கர்த்தர் உங்க வாழ்க்கையை சுற்றிலும் பனியை போல இருக்கும்படியாக பார்த்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய அலங்காரம் ஆசீர்வதிக்கப்படும். மூன்றாவதாக அந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஓசியா 14:6, அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனையை போல இருக்கும். ஆண்டவர் மூன்றாவதாக நம்முடைய வாசனையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். வாசனை என்றால் என்ன? ஆண்டவர் உங்களுக்கு நற்கீர்த்தி உண்டாகச் செய்வார். எங்கெல்லாம் உங்க பேர் கெட்டதோ, எங்கெல்லாம் தலை குனிஞ்சு நடந்தீங்களோ, ஓ இவன் ஒன்றுக்கும் ஆகாதவன், இவன் தள்ளப்பட்டவன், இவனை விட்டுருங்க அப்படின்னு எங்கெல்லாம் புறந்தள்ளப்பட்டீர்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு நற்கீர்த்தி உண்டாகச் செய்வார். வாசனை, லீபனோனுடைய வாசனையை போல உங்க வாசனையை கர்த்தர் மாற்றுவார். சகோதரனே, பயப்படாதிருங்கள். ஆண்டவர் ஒரு மனுஷனை உயர்த்தவும் முடியும், தாழ்த்தவும் முடியும். ஏனென்று சொன்னால் அவர் உயர்த்தவும் தாழ்த்தவும் அவர் உன்னதமான தேவனாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, செப்பனியா 3:20 எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொள்ளுவேன், உங்கள் கண்கள் காண உங்கள் சிறையிருப்பை நான் திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், எங்கெல்லாம் நீங்க சிறையிருப்பை கண்டீங்களோ, எங்கெல்லாம் நீங்க அவமானத்தை சந்திச்சீங்களோ, அந்த சிறையிருப்பை எல்லாம் கர்த்தர் மாற்றி, உங்கள் அவமானங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றி ஒரு புது வாசனை தருவார். அது என்ன வாசனை அப்படின்னு சொன்னா, லீபனோனுடைய வாசனையைப் போல கர்த்தர் உங்களை மாற்றுவார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, மூன்று விதமான காரியங்களை பார்த்தோம். ஆண்டவர் நம்மை சுற்றிலும் பனியை போல இருப்பாரானால் மூன்று விதமான காரியத்தை பார்த்தோம். ஒன்று, நம்முடைய வளர்ச்சியை ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். இரண்டாவது, நம்முடைய வாசனைகளை அவர் அந்த கீர்த்திகளை பெருக பண்ணுகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையை அழகாக கர்த்தர் மாற்றுகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை, சகோதரியே, ஆண்டவர் மாத்திரம் உங்கள் வீட்டை விட்டு போய்விடாமல் பார்த்துக்கிடுங்க. உங்கள் பிள்ளைகளை விட்டு போய்விடாமல் பார்த்துக்கிடுங்க. நீங்கள், உங்கள் பிள்ளைங்க, உங்களோடு கூட உங்கள் குடும்ப அங்கத்தினர்கள் யாவரும் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோட அவருக்குள்ள நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கையை, தேவனுக்கு பிரியமானதையே செய்து அவர் உங்கள் வீட்டுக்குள்ள நிரம்பி காணப்படும்படி பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் தொழில் ஸ்தலங்கள் அவர் நிரம்பி இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை பூவை போல பூக்கச் செய்து வேர்களைப் போல பலத்து போக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இப்பொழுது நாம் தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? எல்லாரும் ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற அன்பு தகப்பனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன். அவனுடைய ஸ்தோத்திரம் காரியங்களை லீலி புஷ்பத்தை போல அவன் மலருவான், லீபனோனை போல வேரூன்றுவான் என்று சொன்னீரே.
அப்படியே இந்த நாளிலே ஆண்டவரே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே சகோதரனுக்கா ஜெபிக்கிறேன், சகோதரிக்கா ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கட்டும் ஐயா. சகோதரனுடைய வளர்ச்சியை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வளர்ச்சியில தேவ கிருபை இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். சகோதரனுடைய வாழ்க்கையை, குடும்பத்தை, பிள்ளைகளை அழகாக மாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்தீரே. அப்படியே கர்த்தர் ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையை கர்த்தர் அழகாக மாற்றி கொடுப்பீராக. அதுபோல சகோதரனுடைய சகோதரனுடைய ஆண்டவரே வாசனையை ஆசீர்வதிப்பேன், கீர்த்தி உண்டாகச் செய்வேன் என்று சொன்னீரே. தலை குனிந்த சிறைப்பட்டு போன எல்லா இடங்களிலும் நற்கீர்த்தி உண்டாகும்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. தேவனே, இவ்வளவு நேரமாக இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த சகோதரன் மேலே சகோதரியின் மேலே தேவனுடைய கரம் வைக்கப்படுவதாக. தொடர்ந்து ஆசீர்வதியும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.